Which encourages cheetah transplants, brings them to India, and Modi ji has photographs taken with the cheetahs. He has photographs taken with the wild animals. But my dear friends, he will never, never understand the plight of a tribal family today whose rights are being snatched away.
இன்றைக்கு இந்தியாவில் நாம் எத்தகையதொரு துரதிருஷ்டமான சூழலில் வசித்து வருகிறோம் தெரியுமா? இன்றைக்கு நம்மளுடைய ஒன்றிய அரசிலே பசுக்களை பாதுகாப்பதற்கென தனி அமைச்சகம் இருக்கிறது. நம்முடைய பிரதமரோ வெளிநாட்டிலிருந்து சிறுத்தைகளை கொண்டு வர ஊக்குவிக்கிறார். அவர் சிறுத்தைகளோடு புகைப்படம் எடுத்துக் கொள்ளுகிறார், வனவிலங்குகளோடு புகைப்படம் எடுத்துக் கொள்ளுகிறார். ஆனால் உரிமைகள் மறுக்கப்பட்ட நம்முடைய பழங்குடியின மக்களினுடைய வேதனையை பற்றி எதுவுமே இவருக்கு தெரியாது.
My dear friends, a big challenge is coming before tribal communities and forest-dwelling communities. On April the 2nd, another petition is coming before the Supreme Court against the Forest Rights Act of 2006.
அன்புமிக்க நண்பர்களே, வனப்பகுதியிலே வசித்து வரக்கூடிய மக்களின் முன்பு மீண்டும் ஒரு மிகப்பெரிய சவால் எழ இருக்கின்றது. எதிர்வரக்கூடிய ஏப்ரல் 2ஆம் தேதி அன்று உச்ச நீதிமன்றத்தின் முன் ஒரு மனு, அதாவது வன உரிமை சட்டம் 2006 தொடர்பாக கேள்விகளை எழுப்பக்கூடிய மனு உச்ச நீதிமன்றத்தின் முன் விசாரணைக்கு வர இருக்கின்றது.
Today, the forests of India are being handed over to big private companies in the name of mining, in the name of big irrigation or electricity projects, and lakhs of tribal communities are being displaced.
இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய வனப்பகுதிகள் தனியாருக்கு லாப வெறி கொண்ட தனியார் நிறுவனங்களுக்கு, கார்பரேட்டுகளுக்கு பல்வேறு பெயர்களிலே, அதாவது மின்சாரத்தை உற்பத்தி செய்வது அல்லது பாசன வசதியை ஏற்படுத்துவது என்கின்ற பல்வேறு பெயர்களிலே அந்த வனநிலங்கள் கார்பரேட் நிறுவனங்களுக்கு தாரை வார்க்கப்பட்டு அந்த வனப்பகுதியிலே வசித்து வரக்கூடிய லட்சக்கணக்கான மலைவாழ் மக்கள், பழங்குடி இனத்தவர் அந்த வனப்பகுதியிலிருந்து வெளியேற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றனர்.
The rights given under the Forest Rights Act protect the forests, protect the STs, protect the forest dwellers.
வன உரிமை சட்டம் என்பது இந்த வனப்பகுதியிலே வாழக்கூடிய மக்களினுடைய வனப்பகுதியினுடைய வளங்களை பாதுகாப்பதாக இருக்கின்றது.
And therefore, For the Modi government, the Forest Rights Act is a barrier to their bulldozer.
இத்தகைய வன மலைவாழ் மக்களினுடைய உரிமைகளை பாதுகாப்பதாக இருக்கக்கூடிய இந்த வன பாதுகாப்பு சட்டம் என்பது புல்டோசர் அரசாங்கத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மோடி அரசுக்கு அவர்கள் விரும்பக்கூடிய கொள்கைகளை செயல்படுவதற்கு இந்த சட்டம் ஒரு மிகப்பெரிய தடையாக இருக்கின்றது.
Every effort is being made to snatch away the constitutional rights of tribal communities.
அரசியல் சாசனம் பழங்குடியின மக்களுக்கு அளித்திருக்கக்கூடிய உரிமைகளை பறிப்பதற்கான எல்லா முயற்சிகளும் இந்த ஆட்சியாளர்களால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
In the Madurai Party Congress, we will be discussing how to strengthen our struggle to defend tribal rights, to defend the rights of those who have protected our forests for centuries.
எதிர்வருகின்ற ஏப்ரல் மாதம் மதுரையிலே நடைபெறக்கூடிய நம்முடைய கட்சியினுடைய அகில இந்திய மாநாடானது இந்த பழங்குடியின மக்களின் உரிமைகளை பாதுகாப்பதற்கான போராட்டங்களை எவ்வாறு முன்னெடுத்து செல்வது என்பது குறித்தும், பல நூற்றாண்டுகளாக இந்த நாட்டில் இருக்கக்கூடிய வன வளத்தை பாதுகாத்திருக்கக்கூடிய பழங்குடியின மக்களினுடைய, மலைவாழ் மக்களினுடைய உரிமைகளை பாதுகாப்பதற்கு எத்தகைய போராட்ட நடவடிக்கைகளை முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்பது குறித்து விவாதித்து அதற்கான முடிவுகளை அந்த கட்சியினுடைய காங்கிரஸ் எடுக்க இருக்கிறது.
My dear friends,